ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான செய்தி, நான் இன்றைக்கி ஆயிரம் சப்ஸ்கிரைபரை வந்து நான் ரீச் பண்ணிட்டேன். அது எல்லாமே உங்களால் தான் முடிஞ்சது. எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்ததுக்கு நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நான் வந்து அதுக்குள்ளே ஆயிரம் சப்ஸ்கிரைபரை தொடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாமே உங்கள் ஆதரவு தான். நான் வந்து ரொம்ப உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நான் எப்பயுமே வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை. பொதுமக்களான நீங்கள் தான் வந்து என்னை இன்னும் என்கரேஜ் பண்ணுறீங்க. திடீர்னு தான் நான் யூடியூப்குள்ளே வந்தேன். எனக்கு யூடியூப் பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது. என் சின்ன பையன் தான் சும்மா நான் எடுத்த வீடியோவை போட்டு விட்டார். அப்படியே படிப்படிப்படியாக நான் வந்து நானே வந்து என்னால் முடிஞ்சதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு நான் வந்து யூடியூப்பில் போட்டேன். எனக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்ததுக்கு மேலே ஆகி ரொம்ப பேர் வந்து ரொம்ப சப்ஸ்கிரைபர் வச்சுருப்பாங்க. என்ன நீங்கள் இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கே இப்படி அப்படின்னு சொல்லாதீங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபரை நான் ரீச் பண்ணேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு பின்னாடி வந்து யாரும் இல்லை. எந்த எந்த ஃப்ரெண்டுக்கிட்டையும் போய் நான் ஹெல்ப்பு கேட்கல. என் வர கஸ்டமர்கிட்டையுமே நான் யூடியூப் ஆரம்பிக்கிறேன், என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. எல்லாம் பொதுமக்கள் ஆகிய நீங்கள் தான் வந்து எனக்கு வந்து இவ்வளோ ஆதரவு கொடுத்துருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வந்து இவ்வளோ ஆதரவு கொடுத்து எனக்கு மேலும் மேலும் என்னை ரொம்ப வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி எனக்கு எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் தடுமாறுவேன். சில வார்த்தைகள்லாம் வந்து உச்சரிக்கிறது கூட கொஞ்சம் தடுமாறி தான் உச்சரிப்பேன். எப்படிடா யூடியூப்குள்ளே நம்ம வர்றது, நம்ம பேசுகிறதெல்லாம் மக்கள் ஏற்றுக்குவாங்களா என்ன அப்படின்ற மாதிரி நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் நான் பாட்டு போட்டு தான் நான் வந்து ஹேர் ஸ்டைல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ஹேர் ஸ்டைல் வந்து போட்டேன், ஃப்ளவர் ஹேர் ஸ்டைல்னு. அதை நான் பேசி தான் நான் போட்டேன். எனக்கு பேசி போடுறப்ப ஒரு மாதிரி இருந்துச்சு, எப்படி மக்கள் நம்மளை ஏற்றுக்குவாங்களா என்னான்னு சொல்லிட்டு. கடைசியில் நான் பேசி போட்டது தான் ரொம்ப ரீச் ஆச்சு. எனக்கு அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஆரம்பத்தில் கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவேன். நான் பேச்சு அவ்வளோ வராது. எங்கள் வீட்டிலே சொல்லுவாங்க, உனக்கு வந்து பே சின்ன பிள்ளையில அவ்வளோ சரியாக பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் உங்களை வந்து ரொம்ப தலைவணங்கி உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.